Milky Mist paneer, high protein paneer.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு ஷியாம் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம் கலைச்செல்வி.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
சரி சார். இப்போ அரசியல் கட்சிகளுடைய வரவு செலவு விவரங்களை தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிறது. இதுல பாஜக ஒரு பெரிய பணக்கார கட்சியாக உருவாகி இருக்கிறது அப்படிங்கிறதும் நமக்கு தெரிய வருகிறது. அப்ப ஆக மொத்தம் இந்த பணம் பாஜகவுக்கு எதை நம்பி கொட்டப்படுகிறது? இதனால வரக்கூடிய ஆபத்துன்னு ஏதாவது இருக்குதா, இல்ல அவங்க கட்சியோட வளர்ச்சின்னு எடுத்துக்கிறதா? இந்த விவரங்களை வச்சு நம்ம என்ன அனுமானிக்க முடியும்?
தேர்தலில் பணம் செலவு பண்றதுங்கிறது எப்போதுமே ஜனநாயகத்துக்கு விரோதமானதாங்க, ஆபத்தானதும் கூட. அது பணநாயகம் தான். ஆனா இன்றைய தேதிக்கு எல்லா அரசியல் கட்சிகளும் பணத்தை நம்பி இருக்கிற மாதிரி தான் தெரியுது. எங்க காலகட்டத்தில் அடிப்படையில் அவங்கவுங்க செலவு பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். இங்க பழைய 62 அந்த காலகட்டம்லாம் எடுத்தீங்கன்னா கொடி ஊட்டுறது எல்லாமே மாணவர்களாகிய நாங்கள் தான். அண்ணாச்சிமார்கள் வந்து கொடியோட அந்த பேப்பர் ஃபிளாகை கொடுத்துருவாங்க. நம்ம தான் வந்து தெருவுக்கு குறுக்க கயிறை கட்டி கொடி ஒட்டிகிட்டு இருக்கணும். அப்புறம் பந்து மாதிரி சுருட்டி அவங்ககிட்ட கொடுத்துருவோம். இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு அந்த வஜ்ரம்னு ஒன்று போட்டு கோதுமை மாவு காய்ச்சுவாங்க. அந்த வஜ்ரம் போடலை அப்படின்னா கோதுமை மாவு சாப்பிட்ருவாங்க பசங்க. இப்படிதான் இருந்ததுங்க. இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடினா 60 வருஷத்துக்கு முன்னாடி. இன்றைய சூழலுக்கு இது பொருந்துமா அப்படின்னா பொருந்தாது. என்ன காரணம் அப்படின்னா இன்னைக்கு கொடி ஓட்டுறதே கான்ட்ராக்ட். தமிழ்நாடு இல்லை, எல்லா மாநிலங்களும் அதே நிலைமை தான். கூட்டத்துக்கு ஆள் சேர்க்கறது கான்ட்ராக்ட். நாங்கள் சைக்கிள் எடுத்துட்டு நாங்களே போய் தலைவர்கள் கூட்டத்தை கேட்டோம். ஒரு ஸ்டேஜில் திமுக நட்சத்திர பேச்சாளர்கள் அரங்க கூட்டங்களுக்கு டிக்கெட் வாங்கிட்டு உள்ள போடுங்க. நானே 1 ரூபாய் டிக்கெட்ல கலைஞர் பேச்சையெல்லாம் கேட்டிருக்கேன். 5 ரூபாய் வந்து ஹை கிளாஸ் டிக்கெட்டு. இது எந்த காலம்? எல்லாம் 70க்கு முன்னாடி. இன்னும் சொல்லப்போனால் வந்து கேட் வசூல் எவ்வளோ ஆச்சுன்னு வச்சு தான் அந்த காலத்தில் தலைவர்களோட அந்த மக்கள் சக்தியை வந்து மதிப்பிடுவாங்க. எல்லா மாநிலத்திலும் இப்படிதான் இருந்துச்சு இந்தியாவில். ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. அப்போ பாரதிய ஜனதா இன்றைக்கு பணக்கார கட்சியாக இருக்கிறதுனா ஆமாம், அது ஒரு தயிர் சாத கட்சியாக இருந்தது, இன்னைக்கு பெரிய பணக்கார கட்சியாக மாறி இருக்கு. தேர்தல் ஆணையம் இதுல என்ன கெடுபிடி காட்டுதுன்னா எந்த கெடுபிடியும் காட்டல. புள்ளி விவரம் வெளியிட்டதோடு சரி, அவ்வளவுதான். இந்த பணம் எப்படி வந்தது ஒண்ணுமே கிடையாது. பிராக்டிக்கலா வந்துங்க டாக்ஸ் ஆடிட், சாதாரண நிறுவனத்துக்கு டாக்ஸ் ஆடிட் உண்டு, அரசியல் கட்சிக்கு கிடையாது. அரசியல் கட்சி இவ்வளவு பணம் வந்துச்சு என்கிற அந்த விவரத்தை மட்டும்தான் தேர்தல் ஆணையத்துக்கு தராங்க. அவங்க மெக்கானிக்கலா அதை வந்து வெப்சைட்ல ஏத்துறாங்க. ஆனா தேர்தல் ஆணையத்துக்கு தராத புள்ளி விவரம்னு ஒவ்வொரு அரசியல் கட்சிகிட்டையும் இருக்கு. கஜானா, இந்த கஜானால இப்ப இவங்க 7000 கோடி காட்டியிருக்காங்க அப்படின்னா கஜானால 70,000 கோடி இருந்திருக்கும்.
அப்போ பணத்தை வச்சு ஜெயிக்கலாங்கிற மனம் வரும்போது இயல்பாக மக்களை நம்புற ஒரு அந்த மக்கள் சக்தியை நம்புற ஒரு டெமோக்ராட்டிக் அப்ரோச் எல்லா பார்ட்டியிலுமே இல்லாம போயிடுச்சு. காங்கிரஸ் கட்சி விதிவிலக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். அவங்க ஆட்சி காலத்துல அவங்க அப்படிதான் இருந்தாங்க. நீங்க 87 ராஜீவ்காந்தி ஆட்சி காலத்தை எடுத்து பாருங்க. மன்மோகன் சிங் வரும்போது கூட்டணி அரசு ஆகி போச்சு. அதுக்கு முன்னாடி நரசிம்மராவ் வரும்போது அவருக்கு மெஜாரிட்டி பலம் இல்லை. ஆனா அதுக்கு முன்னாடி ஹை மெஜாரிட்டியா காங்கிரஸ் கட்சி இருந்தப்ப நகர்வாலா ஊழல் அதெல்லாம் வந்து 1960களில் நடந்ததுல 70 அந்த காலகட்டத்தில் ஒரு ஸ்டேட் பேங்க் ஒரு சீஃப் மேனேஜர் அவருக்கு ஒரு ஃபோன் வருது, பிஎம் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறவங்க 40 லட்ச ரூபா பணத்தை எடுத்துட்டு வாங்கன்னு ஃபோன் வருது. ஸ்டேட் பேங்க் மேனேஜர் செஸ்ட்டை திறந்து 40 லட்ச ரூபா கேஷ் 70ல இன்னைக்கு என்ன தொகை இருக்கும், அது 400 கோடி இருக்கும். அதை வந்து அப்படியே எடுத்துட்டு பிஎம் ஆஃபீஸ் போறாரு. ஒருத்தர் வெளியில வந்து சூட் கேஸை வாங்கிட்டு உள்ள போயிடுறாரு. ஆனா அவர் பிஎம் சொல்லி வாங்கினாரா யாருக்கும் எதுவும் தெரியாது. மிகப்பெரிய ஊழல் ஸ்கேண்டல். அவர் கடைசியில் அது மர்ம விசாரணை, மர்மமா மரணம் விசாரணை நடந்தது, ஒரு யூஸும் கிடையாது. இதெல்லாம் 70. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, இயல்பாகவே நம்ம டெமோக்ரஸி பணத்தை நம்பி போயிருச்சு. சரி, அமெரிக்க டெமோக்ரஸி எதை நம்பி போகுதுன்னா அதுவும் அதை நம்பி. எலான் மஸ்க் எவ்வளவு பணம் வந்து ட்ரம்ப் அவரோட கேம்பெயின்ல அவர் எவ்வளவு பணத்தை உள்ள போட்டாரு. அப்ப ஏன் உள்ள போடுறாரு எலான் மஸ்க்கு? ஏன் வந்து ட்ரம்ப் கேம்பெயினுக்கு பணம் செலவு பண்ணணும்? அது நோக்கம்தான். அவங்கவுங்க அவங்கவுங்களோட கார்பரேட் இன்ஃப்ளூயன்ஸை வளர்க்கறதுக்கு அரசியல் கட்சிகளை நம்புறாங்க. ஆளுங்கட்சிக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்தா எதிர்கட்சிக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்து வைக்கிறாங்க. இதை நோக்கி தான் ஜனநாயகம் போகுது. அதைத்தான் இந்த தேர்தல் ஆணையத்தோட புள்ளி விவரம் எடுத்துக்காட்டு.
இல்ல, நீங்க நோக்கம்னு சொன்னீங்கல்ல சார், ஏதாவது ஒரு நோக்கத்தோட இருக்கும் அப்படின்னு. இப்ப அங்கதான் நமக்கு வந்து கேள்விக்குறியாகிறது. முந்தைய ஆண்டை விட 1980 கோடி அதிகம் அப்படிங்கிறத விவரம் வந்திருக்கிறது. அப்ப இதை நம்பி இப்ப கார்பரேட்டுகள் கொடுத்தது 1890 கோடி ரூபாய் அப்படின்னு. அப்ப பணத்தை எல்லாரும் கொட்டுறாங்களா? அப்ப கொட்டும் போது நோக்கம் அப்படிங்கிறது இந்தியாவுடைய வளர்ச்சி இதெல்லாம் சிதைந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குதா?
உண்மைதாங்க. இன்னைக்கு வந்து இந்தியாவில வந்து ஒரு குறிப்பிட்டாப்புல ஒரு 200 பேரை தாண்டி பணக்காரங்களே கிடையாது. இந்த 200 பேருக்காக தான் பாலிசியே. சாதாரண இன்சூரன்ஸ் பாலிசி, இப்போ Modi senior citizen 5 lakh policy யாருக்காக எடுக்கப்படுதுன்னு நினைக்கிறீங்க? சீனியர் சிட்டிசனுக்காவா? குறிப்பிட்ட இன்சூரன்ஸ் நிறுவனங்களுக்கு பெனிஃபிட் கொடுக்க தான். நீங்க முக்கால்வாசி பேரை கேட்டீங்கன்னா அவங்க எல்லாம் பதிவு பண்ணியிருப்பாங்க. ஆனா ஹாஸ்பிட்டலுக்கு போனா அவங்களுக்கு வந்து அந்த பெனிஃபிட்டே கிடைக்காது. அப்போ நம்ம ஸ்கீமே வந்து அப்படித்தான் நம்ம பில்டப் பண்றோம். அதானிக்கு பெனிஃபிட் பண்றதுக்கு தான் சோலார், சூரிய கர், ஒவ்வொரு வீட்டின் மேலும் வந்து சோலார் பேனல். ஆனா அதுக்கு கவர்ச்சியா மோடி என்ன சொல்லுவாருன்னா, உங்களோட கரண்ட் செலவுல இவ்வளவு குறையுங்க.
இது வந்து மக்களுக்கு கிடைக்கிற பெனிஃபிட்டு. ஆனால் நிஜமா யாருக்கு கிடைக்க போகிற பெனிஃபிட்னா, அது யார் வந்து சோலார் பேனல் சப்ளை பண்ண போகிறாங்களோ அவங்களுக்கு கிடைக்கிற பெனிஃபிட் தான். ஸ்மார்ட் மீட்டர் ஸ்கீம் யாருக்கு பெனிஃபிட்டு? சரி, ஒண்ணுமே இல்லைங்க. ஏர்போர்ட் எக்ஸ்பான்ஷன் யாருக்கு பெனிஃபிட்டு? ஏர்போர்ட் துறையில எந்த அனுபவமும் இல்லாதவர்கள் தானே இன்னைக்கு ஏர்போர்ட்டுகளை கட்டி ஆள்றாங்க. மெட்ராஸ் ஏர்போர்ட் யார் கையில இருக்கு? கேரளால இருக்க ஏர்போர்ட் யார் கையில இருக்கு? ஏன்னா அவங்க ஆளுங்கட்சிக்கு பணம் தராங்க. இப்போ இதுவே வந்து நாளைக்கு காங்கிரஸ் ஆளுங்கட்சி ஆயிடுச்சுன்னா காங்கிரஸுக்கு கொடுப்பாங்க. இன்னைக்கு வந்து பிரியங்கா காந்தியோ மற்றவங்களோ இதை கண்டிக்கிறாங்கல்ல, ஆனா அவங்களும் இதே கெடுவிட்ட சூழல்ல தான் இருக்கிறாங்க. அவங்க ஆட்சியில இல்லை, இவங்க ஆட்சியில இருக்கிறாங்க. ஆட்சியில இருக்கிறவங்களை நம்பி வந்து முதலாளிகள் பணத்தை இறைக்கிறாங்க. பாலிட்டிஷியன், பியூரோக்ராட், பிசினஸ்மேன் நெக்சஸ், ஒரு கள்ள கூட்டணி. இந்த கூட்டணி அநேகமா உலகத்துல இருக்க எல்லா ஜனநாயகத்திலும் இருக்கு, இந்தியால அதிகமா இருக்கு.
இப்ப பாஜகவே ஆட்சியில இருக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த பணம் கொட்டப்படுதா, அல்லது பாஜகவை வச்சுக்கணும், அதாவது தொடர்ச்சியாகவே நம்ம வந்து ஆட்சியில வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி எல்லாம் கூட பின்னப்படுதா பின்னாடி?
ஸ்ட்ராட்டஜி இருக்கும். அதாவது பிஸ்னஸ் மேனை பொறுத்த வரைக்கும் பாலிசி கண்டினியூ ஆகணும், ஆட்சி கண்டினியூ ஆகணும். இப்போ உதாரணமா ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இருக்காங்கன்னா அவங்களே அடுத்த ஃபைனான்ஸ் மினிஸ்டராகவும் வரணும்னு தான் அவன் நினைப்பான். ஏன்னா அது ஈஸி அவனுக்கு. அப்போ இயல்பாகவே அவன் இன்வெஸ்ட் பண்ணுவான், அவனோட இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஆனா உண்மையிலேயே வந்து ஜனங்க வந்து பிஸ்னஸ்மேன் என்ன நினைக்கிறானோ அதுக்கு தான் வந்து அவன் வந்து ஆட்சியை கண்டினியூ பண்றானான்னு யோசிச்சு பாருங்க. அப்படின்னா காங்கிரஸ் கட்சி தோத்தே இருக்கக்கூடாதுல்ல. 1952 காங்கிரஸ் முதல் வெற்றிங்க. 67 எனக்கு நல்ல என்னோட கல்லூரி காலகட்டம் ரெண்டாவது ஆண்டு. பெரிய அளவுக்கு காங்கிரஸ் வந்து பணத்தை வாரி இறைச்சது. ஓட்டுக்கு 10 ரூபாங்க, அப்போ 10 rupees கொடுத்தாங்க. சிவாஜி பத்மினியை வச்செல்லாம் ஒரு பெரிய பிரச்சார படம், பெரிய அளவுக்கு படங்க அந்த படம் அந்த காலத்துல 67 காலகட்டம்னா அதை யோசிச்சு பாருங்க. ஆனா ஏன் வந்து காங்கிரஸ் தோற்கடிக்கப்பட்டது? அதே மாதிரி மன்மோகன் சிங் ஆட்சி காலம் UPA 2 ஏன் வந்து மன்மோகன் சிங் தோற்கடிக்கப்பட்டார்? தேர்தலுக்கு முன்னாடி பல மாறுதல்கள் ஏற்பட்டுரும். அது வந்து பிசினஸ்மேன் கணக்குள்ளேயே வராது. அவன் வந்து அந்த கள மாறுதலை பிசினஸ்மேன், பெரிய பிசினஸ்மேன் கூட சரியா எடுத்துக்கிறது இல்லை. அப்ப பெரிய ஸ்கேம்ஸ் வந்துச்சு மன்மோகன் சிங் கடைசியிலங்க 2014 ஆட்சி. 2014க்கு ஜஸ்ட் ஒரு 2 years back வந்த காமன்வெல்த் ஸ்கேண்டல், வரிசையா ஸ்கேண்டலா அடி வாங்குச்சு. ஜனங்களுக்கு வந்து அந்த நேரட்டிவ் செட் ஆயிடுச்சு. இப்போ மோடி அவரே வந்து அவ்வளோ பெரிய மெஜாரிட்டியில் இருந்தார். அந்த மெஜாரிட்டியை வச்சே அவர் பல விஷயங்களை செஞ்சிருக்கலாம். இப்போ இன்னைக்கு வக்ஃபோர்டு பாராளுமன்ற கூட்டுக்குழு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கு. வக்ஃபோர்டு அவங்க கொண்டு வந்தாங்கன்னா ஆந்திரா பாலிடிக்ஸ் என்ன ஆகும்? தமிழ்நாடு நம்ம எதிர்க்கிறோம்.
அப்போ இந்த வரப்போற பாராளுமன்ற தொடர்ல, பட்ஜெட் தொடர்ல அது நிறைவேறும்னு சொல்றாங்க. அப்ப சந்திரபாபு நாயுடு வந்து இந்த அரசுக்கு ஆதரவை தொடர்ந்து கொடுத்தால் அவர் மாநிலத்தில் அவர் செல்லா காசாயிருவாரு. பிஜேபி அதை எதிர்பார்க்குது. அதான் இதோட சிக்கல். என்னன்னா அவங்களை பொறுத்த வரைக்கும் சந்திரபாபு நாயுடு தூக்கிட்டு நம்ம ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா அதே நேரத்தில் அவங்களோட இந்துத்துவ அஜெண்டாவை செட் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஆந்திராவில் இருக்கிற ஒரு ப்ரோ ஹிந்து இல்லைன்னா அந்த நேரேட்டிவ் உள்ள ஓட் பேங்குக்கு சர்வ் பண்ணணும். அதனால அவங்க நாயுடுவோட நலன்களை பத்தி கவலைப்படுறது இல்லை. அரசியல் கட்சி நேரடியாக தேர்தலில் நிற்பதற்கு பிசினஸ் மேனுக்கு தைரியம் கிடையாது. ஏன்னா கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில வர முடியாது. அந்த ரிஸ்கை வந்து எடுக்கிறது வந்து அரசியல்வாதி தான். அப்போ அந்த அரசியல்வாதியை போஷிக்க வேண்டியதும் பிசினஸ் மேன் ஆயிருது. கணக்குல வர்ற பணத்தை தான் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம். தேர்தல் ஆணையத்துல நம்ம சப்மிட் பண்ண பணம் அப்பனா வந்து அப்போ நம்ம ஒத்துக்கிட்டதே எவ்வளவு இருக்கு, அப்போ ஒத்துக்காத எவ்வளவு இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
அதுவே இவ்வளவு இருக்கு.
அந்த பணம் எங்க இருந்து வருது? இப்ப தேர்தல் பத்திரம் பெரிய மோசடிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த நடைமுறையை கொண்டு வந்தாங்க. இப்ப எலக்டோரல் ட்ரஸ்ட் வந்துருச்சு. அது ஏற்கனவே இருந்த பழைய ஸ்கீம் தாங்க. எலக்டோரல் ட்ரஸ்ட் அறக்கட்டளை, தேர்தல் அறக்கட்டளை. இப்ப தேர்தல் அறக்கட்டளையை இப்ப இதே பிசினஸ் மேன் பாண்டு வாங்கி கொடுத்தது போல தேர்தல் அறக்கட்டளை மூலமா பணம் கொடுக்க போறான், அவ்வளவுதான்.
இப்படி பாஜக உருவெடுத்துக்கிட்டே இருக்கு. வர வர அதிகப்படியான தொகை பணக்கார கட்சியா உருவெடுத்து கொண்டே இருக்கிறது. அப்போ இதனால வரக்கூடிய ஆபத்துகள் என்னவாக இருக்கும் நமக்கு?
ஆபத்து வந்து தேர்தலில் பணம் அதிகமாக அதிகமாக வந்து அந்த ஜனநாயகத்துக்கான ஆபத்து தான். ஆனா எனக்கு தெரிஞ்சுங்க, நான் எப்படி இதை பிலீவ் பண்றேன் அப்படின்னா, வெறும் பணம் மட்டுமே தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயிப்பது கிடையாது. ஏன்னா அடிப்படையில 10% வாக்கு வித்தியாசத்துக்கு மேல பார்ட்டி ஏக்கும் பார்ட்டி பிக்கும் இடையில இல்லை. அப்ப இந்த 10% யாருங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். இந்த 10% மக்கள் they want change, அவ்வளவுதான். அவங்க தான் மாற்றத்துக்கான சாவி. அவங்க வந்து பணத்துக்காக அடிமையாகிறது இல்லை. சித்தாந்த ரீதியாக திங்க் பண்றவங்க சின்ன சின்ன பெர்சன்டேஜ் தான். சித்தாந்த ரீதியாக எவ்வளவு பேர் திங்க் பண்ணிடுவா? 2% திங்க் பண்ணுவாங்களா? 3% திங்க் பண்ணுவாங்களா? ஆனா அவங்க தான் மாற்றத்துக்கான சாவி. இந்த 2% 3%லாம் சேர்த்தா 10% வந்துடும். அதாவது ஒரு கட்சி வந்து ஆளுகிற அந்த அந்தஸ்தை இழந்துரும். இது தொடர்ந்து நீங்க பார்க்கலாம். பணம் கொடுப்பாங்க, பணம் வாங்குவாங்க. 10 ரூபா கொடுத்து காங்கிரஸ் கட்சி மேலூர்ல பிரச்சாரம் பண்ணுதுங்க. நாங்கெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ், நாங்கள் சொந்த டீ செலவு, சொந்த பரோட்டா சாப்பிட்டுட்டு அங்கே பிரச்சாரம் பண்றோம். எப்படி மேலூர்ல அவ்வளவு பெரிய காங்கிரஸ் வேட்பாளர் தோற்று போனார்? அதை விடுங்க, தஞ்சாவூர்ல பரிசுத்த நாடார் மிகப்பெரிய பண்ணையார், அவர் எப்படி கலைஞருங்கிற ஒரு கலைஞர் சாமானியர் தான். அப்போ எப்படி சாமானியர்கிட்ட தோற்று போனார்? குளித்தலையில எப்படி வந்து கலைஞர் வெற்றி பெற்றார், காங்கிரஸ் கட்சி தோற்றது? இது பொதுவாக வரலாறு இப்படிதாங்க வருது தொடர்ந்து. ஆனாலும் அரசியல் கட்சிகள் பணம் வேணும்னு நினைக்கிறாங்க, பிசினஸ்மேன் அரசியல் கட்சி ஆதரவு வேணும்னு நினைக்கிறாங்க. இப்படிதான் இது போகுது. ஒரு ஸ்டேஜ்ல திமுகவே இப்ப காங்கிரஸ் மாதிரி ஆயிடுச்சு. திமுகவே நீங்க எடுத்தீங்கன்னா பணத்தை நம்புறாங்க.
அதிமுக எப்பவுமே பணத்தை நம்புற கட்சி தான். ஆனாலும் 10% வேற மாதிரி நினைக்கிறாங்க, ஆட்சி கவுந்துருது.
ஆனா அன்னைக்கு இருந்த வரலாறு இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் இதையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குதா சார்? இன்னைக்கு இருக்கிற சூழல்ல விளம்பரத்துக்காக ஒரு தொகை ஒவ்வொன்றும் டிஜிட்டலா ஆயிருச்சு. எது எதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு பிளானிங்கோட பண்றாங்க. அப்படி பண்ணும்போது இந்த பணம்ங்கிறது ஒரு பயமுறுத்தக்கூடிய ஒரு ஆயுதமா தானே இருக்கு.
இல்ல, பணம் பயமுறுத்தக்கூடிய ஆயுதம் தான். இப்ப நீங்க சொல்ற அந்த டிஜிட்டல் என்பது டெக்னிக்கல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடணும். முன்னாடி ஒரு மேடை பேச்சாளர், அவர் வந்து ஸ்டார் பேச்சாளராக இருப்பார். அவர் இன்னும் சொல்ல போனால் பலரும் வந்து பிறவியிலேயே பேச்சாளர்களாக எழுத்தாளர்களாக இருப்பாங்க. அரசியல் கட்சிகளில் அவங்க சேருவாங்க. அவங்களோட திறமைகளுக்கு ஏற்றவாறு அரசியல் கட்சிகளில் பதவிகளையோ இல்லை வந்து உச்சத்துக்கோ போவாங்க. இப்போ டிஜிட்டல் உலகத்துல நம்மளால மேக் பிலீவ் பண்ண முடியுது. அதாவது ஒருவருக்கு இல்லாத கூட இருக்கிறதா நம்ம பண்ண முடியுது. அப்போ டெக்னாலஜிக்கல் அல்ல டெக்னாலஜிக்கல் எபிலிட்டியும் இதுக்குள்ள வந்து சேருது, தொழில்நுட்ப திறமை. அந்த இடத்துல தான் நம்ம வியூக நிபுணர்களை உள்ள கொண்டு வர்றோம். எனக்கு தெரிஞ்சு திமுக மாதிரியான பாரம்பரிய கட்சி தான் முதல்ல வியூக நிபுணர்களை உள்ள கொண்டு, அதுக்கு முந்தைய ஆனால் ஜானவரகேதாஸ் பிஎம்கேக்கு பண்ணாருங்க. பிஎம்கே 2016 மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி பண்ணும்போது தான், ஆமா, அவர் தான் முதல்ல அதெல்லாம் பண்ணாரு.
முன்னேற்றம்.
அன்புமணியோட பிரச்சாரங்கள், அவரோட மேடை பேச்சு எல்லாமே வந்து வேற மாதிரி நவீனமாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. அதை வந்து பெரிய அளவுக்கு ஒரு ஸ்கீமிங்கா கொண்டு வந்தது பிரசாந்த் கிஷோர் காலகட்டம். இந்த பிரசாந்த் கிஷோர் அவராலேயே வந்து வெற்றி பெற முடியல. அவரே வந்து ஒரு கட்சி தொடங்குறாரு, அவரே வந்து பீகார்ல பிரச்சாரம் பண்றாரு. ஆனா அவரே வந்து வெற்றி கூட இல்லை, அந்த கட்டுத்தொகைக்கு கூட நெருக்கி கூட போக முடியல, நோட்டா கிட்ட வராரு. ஆனா அதே பிரசாந்த் கிஷோர் வியூக நிபுணராக இருந்தா நம்ம வெற்றி பெற்று விடலான்னு அரசியல் கட்சிகள் நினைக்கிறாங்க. திமுக அண்ணா திமுக இல்லை, இந்தியாவில் இருக்கிற பல கட்சிகள். ஏன் அப்படின்னா அந்த டெக்னிக்கலா இருக்கிற சில விஷயங்களுங்க. ஆனா டெக்னிக்கல் மேட்டர் மட்டுமே வந்து தேர்தல் வெற்றியை தேடி தராது. ஆனாலும் அது தேவைப்படுகிறது. பயம், அரசியல்வாதிக்கு ஒரு பயம் வந்துருங்க. கடைசி நேரத்துல இந்த பரீட்சைக்கு தேர்வு எழுதுற மாதிரி தான், இந்த கேள்வியை படிச்சோமா அந்த கேள்வியை படிச்சோமாங்கிற குழப்பம் இருக்கும்போது கடைசியில வந்து கொஸ்டின் பேப்பர் வாங்கும்போது எல்லாமே குழப்பமா தெரியும். அது மாதிரி தேர்தல் நெருங்கி வந்துருச்சுனாலே அரசியல்வாதி வந்து ரொம்ப ஜன்னி ஆயிரும், ஜுரம் ஆயிரும். அப்ப ஏதாவது ஒண்ணு பண்ண மாட்டோமா அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு அவங்க போவாங்க. அது இந்த வியூக நிபுணர்கள் அவங்களுக்கு தைரியம் கொடுக்குறாங்க, சைக்காலஜிக்கலா தைரியம் கொடுக்குறாங்க.
அதுதான் சொல்.
அதுக்கே ஒரு 400 கோடி 500 கோடி தேவைப்படுது மாநில கட்சிக்கு.
அதுதான் சொல். அதேதான் சார். இப்ப அவங்க கூட பாஜகவுல கடந்த நிதியாண்டில் பாஜகவுடைய மொத்த செலவு 2211.7 கோடி ரூபாய். 2022-23ல 1361.7 கோடி, 62%. இதுல பிரச்சாரத்திற்காகவும் தேர்தல் மற்றும் பிரச்சாரத்திற்கு 1754 கோடி சார்.
அவங்க செலவு பண்றது? அப்ப பெரும்பாலான பணம் இந்த தேர்தல், இந்த பிரச்சாரம், இது வெற்றி அப்படிங்கிறதுக்காக எவ்வளவு வேணாலும் செலவு பண்றதுக்கு அவங்க தயாரா இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது 2029 அடுத்த குறி அவங்களுக்கு அது. இப்படி வருஷம் வருஷம் அவங்களுக்கு பணம் சேர்ந்துகிட்டே இருக்கு அதிகமா அப்படிங்கும் போது அந்த 29க்கு எப்படிப்பட்ட ஒரு கட்சியாக பாஜக உருவெடுத்து நிற்கும்? அப்ப எதிர்க்கெல்லாம் இந்த இந்தியா கூட்டணியில கட்சிகள் இருக்குதா இல்லையான்னு நம்ம அப்புறம் வருங்காலத்துலதான் பார்க்கணும். ஆனா எதிர்கட்சிகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த பக்கம் ஒரு பெரிய விஸ்வரூபம் எடுத்து இருக்குமா பாஜக? அப்ப இந்த பணங்கிறதையும் சேர்த்து பார்க்கும்போது எப்படி எதிர்கொள்றது சார்?
அப்படி பார்க்க முடியாதுங்க. என்ன காரணம்னா, இந்தியா வந்து மாநிலங்கள்லாம் அடங்கிய ஒரு தொகுப்பு தான். மாநில அரசியல் ஒவ்வொரு மாநில அரசியலும் வேற வேற. நீங்க எவ்வளவுதான் பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் பணத்தை போடுதுன்னு வச்சுக்கோங்க. அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு டெல்லியிலிருந்து பம்பு வச்சு தான் அடிச்சு பணத்தை இங்கே விட்டாங்க. அதுக்கு முன்னாடி பிஜேபி செலவே பண்ணாதுங்க, டோட்டலாக செலவே பண்ணாது. அண்ணாமலையே கொண்டு வந்தாங்க, ஜீரோவை ஹீரோ ஆக்குறோம் அப்படின்னாங்க. ஜீரோ ஹீரோ ஆகி இப்போ சப் ஜீரோ ஆயிட்டாரு. நம்ம தொடர்ந்து பார்க்குறோம் அதை. என்ன காரணம்னா அவர் பல விஷயங்கள். இப்போ 2029 இப்படிதான் போச்சு அப்படின்னா பிஜேபி மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றி அடையுமாங்கிறது உங்க கேள்வியா இருந்துச்சுன்னா அடையாதுங்கிறது ஏன் பதில். என்ன காரணம்னா மாநிலத்துக்கு மாநிலம் ஒன்று ஒன்று மாறுது. வெறும் பணம் மட்டுமே அதை வந்து சரி பண்ணாது.
சரி, அதே சமயம் சார் காங்கிரஸையும் நம்ம பார்க்கும் போது அவங்க வந்து குறைந்த அளவுக்கு தான், இப்ப பாரத் ஜோடோ யாத்திரால கூட ஒன்றுல போன அளவுக்கு இரண்டாவது சுற்றுல அவங்க அவ்வளவா செலவு பண்ணல அப்படின்னு இருக்கு. அப்ப அவங்க வந்து எந்த மாதிரி கொண்டுட்டு போறாங்க சார்?
காங்கிரஸோட மைனஸ் பாயிண்ட் அவங்களோட லெத்தார்ஜி தாங்க. அப்படியே வந்து சோம்பேறித்தனமாவே இருந்த கட்சி இயல்பாகவே அப்படிதான். அதெல்லாம் ஜனங்களா ஓட்டு போட்டுருவாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்போ RahulGandhi வந்த பிறகு ஒரு ஒரு சின்ன ஒரு ஜோஷ் கிடைச்சது. காங்கிரஸ் கட்சி துள்ளலும் வேகமாக பயணித்தது. ஆனால் வரிசையாக மாநில தேர்தல்களில் அடி வாங்குறாங்க. மாநில அரசியலை புரிஞ்சுக்காதான் காரணம். இப்போ டெல்லி தேர்தல் காங்கிரஸ் கட்சி எந்த இடத்துக்கு போகும்? ஒரு சீட்டு கூட கிடைக்காதுங்க. மூணாவது இடம், அதாவது 3 கூட இல்லை, 1 2க்கு கீழே 3 4 5 எல்லாம் வேக்கண்டா இருக்கும். காங்கிரஸ் கட்சி 6வது இடத்துல தான் இருக்கும். வரிசைப்படுத்தினாதான் அது 3வது இடத்துக்கு வரும். வெற்றி பெறதுக்கு வழியே கிடையாது. ஏன்? அந்த டெல்லியோட பாலிடிக்ஸை இன்னமும் இவ்வளவு நாள் கழிச்சும் டெல்லியே வந்து அவங்க ஷீலா தீட்சித் அம்மா இருந்து ஆட்சியெல்லாம் பண்ண பிறகு காங்கிரஸ் கட்சி அதை எடுத்துக்க மாட்டேங்குது. என்ன காரணம்னா எல்லாமே மேலே டிசைட் ஆகுது. அப்ப கீழே வந்து அதுக்கான வாய்ப்பே கிடைக்கல. 67ல போன கட்சிங்க இங்க தமிழ்நாட்டில் இன்னைய தேதி வரைக்கும் அது எழும்பி வந்த மாதிரி சரித்திரமே இல்லை. இப்படி பல மாநிலங்களில் நீங்க பார்க்கலாம். அப்ப காங்கிரஸ் கட்சி டிஃபால்ட் பிஜேபியோட தவறுகளால தான் ஜெயிக்க முடியும்.
அப்போ அதுக்கு ஒரு கூட்டணி தேவை. நீங்களே சொன்ன மாதிரி இந்தியா கூட்டணி இன்னைக்கு இருக்கான்லாம் நமக்கு தெரியாது உண்மையிலேயே. அதெல்லாம் பூத கண்ணாடி வச்சு தேட வேண்டிய விஷயம். அடுத்த தேர்தலுக்கு வேற ஏதாவது ஒரு பெயர் தான் வைக்கணும் அதுக்கு. அப்போ மம்தா பானர்ஜி அவங்கள தாண்டி மேற்கு வங்காள பாலிடிக்ஸ் வந்து பண்ண முடியாது. இங்க திமுகவை தாண்டி தமிழ்நாடு பாலிடிக்ஸ், திமுக அண்ணா திமுகவை தாண்டி இங்க தமிழ்நாடு பாலிடிக்ஸ் பண்ண முடியாது. இப்படி மாநிலத்துக்கு மாநிலம் எடுத்தீங்கன்னா பிஜேபி எங்க ஸ்ட்ராங்கா இருக்கோ அங்கதான் அவங்க கான்சன்ட்ரேட் பண்றாங்க. அப்ப இயல்பாக நம்ம எதை மாத்தணும்னா நம்மளோட தேர்தல் நடைமுறைகளை மாத்தணும். அதை மாத்தினா ஜனநாயகம் செழிப்பா இருக்கும், இவ்வளவு பெரிய பண தேவை ஏற்படாது.
சரி சார், பார்க்கலாம். ஜனநாயகம் நிலைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமாகவும் இருக்கு. ஆனா நடக்கிற விஷயங்கள், வருகிற விவரங்கள்லாம் பார்த்தா ஒரு அச்சுறுத்தலாகவும் இருக்கிறது. பார்ப்போம் சார், எல்லாம் மக்கள் கையில தான் இருக்கு. நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு.
Milky Mist paneer, high protein paneer.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.